ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு வந்துட்டாலே ஒன்று கிளாரிட்டி இருக்காது. இன்னொன்று என்னன்னா, யாராவது வெளியே இருந்தாங்கன்னா அது எடுக்கிறதுக்கு ஒரு மைண்ட் செட்டு வரமாட்டேங்குது, வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு. அதை விட பெரிய இது என்னன்னா, என்னுடைய ஃபோனு கேமரா வந்து கொஞ்சம் லைட்டாக லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் தெரியாது. அதனால் இது எல்லாம் சமாளித்து ஒரு வீடியோ நம்ம எடுக்கிறதுக்குள்ள நான் படுற கஷ்டம் இருக்குது. எப்பப்பப்பப்பா, எனக்கு தான் என்னன்னு தெரியும். நைட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு இப்பயே நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன் எக் ரைஸ். இவன் எங்கள் வீட்டுக்காருக்கு நான் என்னதான் பிடிச்ச மாதிரி செஞ்சாலும் ஏன் தின்னுபுட்டு தின்னுபுட்டே நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லைன்னே தான் சொல்லிகிட்டு இருக்குது. இது ஸ்பெஷலாக என்னம்மா செஞ்சு கொடுக்குறது நல்லா இருக்கிற மாதிரி
கரைச்சிட்டோம்.
கரைச்சி கூட நம்ம குடிச்சிடலாம்.
ரேஷன் அரிசி போட்டு கரைச்சி
அதெல்லாம் எவ்வளோ உடம்புக்கு பரவாயில்ல தெரியுமா?
அது இருக்க மாட்டேங்குது. இப்போ
எங்கள் கஷ்டம் சத்தியமாக எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
நல்லா இருக்குது.
நேற்று அப்படி தான் வெண்டங்காய் குழம்பு வச்சேன். நேற்று காலையில் வச்ச வெண்டங்காய் குழம்பு காலையில் 3 ரவுண்டு வேலைக்கு போகிறதுக்குள்ளே ஒரு டைம் போட்டேன்னா மறுபடியும் ரெண்டாவது டைம் ஆட்டி வச்சு தான் செஞ்சேன். ரெண்டாவது டைம் சாப்பிட்டுட்டு மூணாவது டைம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அது முடிச்சிட்டாங்க. மத்தியான சாப்பாடு வேணான்ட்டாங்க. ஏன்னா வயிறு கொஞ்சம் ஆள் கொஞ்சம் குண்டாக இருக்குதுன்ட்டு கொஞ்சம் குறைக்கிறதுக்காக மத்தியான சாப்பாடு இப்போ ஒரு வாரமாக எடுத்து
அந்த குழம்பு சோறு கேட்டுக்கிட்டு வந்து
மத்தியான சாப்பாடு வந்து இப்போ எடுத்துகிட்டே போகிறது இல்லை. ஆனால் அது குறையுன்னு பார்த்தா இன்னும் அது ஆள் கொஞ்சம் குண்டாயிட்டே தான் போகுது. அது என்ன மத்தியானம் எனக்கு தெரியாம கூட என்ன பிரியாணிங்கன்னு வாங்கி திங்குது என்னன்னு தெரியல.
அப்படித்தான் அப்புறம் வேலை போகும்.
அப்புறம் நேற்று சாயந்தரம் நைட்டு வீட்டுக்கு வந்த வாட்டி நான் ஆட்டி வச்சு செஞ்சதுனால நாங்கள் அந்த குழம்பே நைட்டும் விட்டுட்டோம். நைட்டு அதுதான் சாப்பிட்டாங்க. நடு சாமத்துக்கு விடிய காத்தால 2 மணிக்கு ஆள் எந்திரிச்சு அதே வெண்டங்காய் குழம்பு தான் இருந்துச்சு. ஏன்னா புளி கரைச்சி ஊற்றுறதுனால குழம்பு நல்லா இருந்துச்சு. அதனால கெட்டு போகல சூடு பண்ணி வச்சதுனால. காலையிலேருந்து அந்த குழம்பு தான் சாப்பிட்டுட்டு நைட்டு மட்டும் என்ன குழம்பே நல்லா இல்லை உனக்கு வைக்க தெரியாதான்னு கேட்குறான். எங்கள் வீட்டுக்காரர் நான் என்ன பண்ணுறது? இப்படியே தான் பண்ணி திங்கிற வரைக்கும் தின்னுட்டு இப்படி தான் சொல்லுவாங்களே.
அந்த தட்டை பிடுங்கி வச்சுக்கிட்டு அப்புறம்
அது எனக்கு 2 வாய் ஊட்டிட்டுச்சுமா. கெட்டு போயிடுச்சுன்னா கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லியிருக்கலாம் குழம்பு. உனக்கு குழம்பே வைக்க தெரியாதான்னு கேட்குது. நான் சொன்னேன், எப்படி காலையிலேருந்து சாப்பிட்டுட்டு இப்போ நீ குழம்பு வைக்க தெரியாதுன்னு இதே கேள்வி நீ காலையிலேயே கேட்கறது அப்படின்னு. இதே இப்போ இந்த எக் ரைஸு கிளறது கூட பாரு என்னன்னு கேட்டு தான் கிளறேன், சரின்றுச்சு.
நைட்டு வந்தால் தான் தெரியும் ரேட்டு எப்படின்னு.
சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு நல்லா இல்லைன்னே தான் சொல்கிறாங்க. இவங்களுக்கு என்னதான் நான் செஞ்சு வைக்கிறதுன்னு தெரியல. என்னதான் நம்ம செஞ்சு கொடுத்தாலும் நம்ம நல்ல பேர் வாங்குறதே கிடையாது. இவ்வளோ சூப்பராக எடுத்து கிளறி இருக்கு. அம்மா நீதாம்மா டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். சாப்பிட்ற வரைக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நல்லா இல்லைன்னு தான் சொல்லும். நானே டேஸ்ட் பண்ணிடுறேன். அம்மா இந்த
துள்ளூண்டு கூட
துள்ளுண்டு தான், இவ்வளோ துள்ளுண்டு தான் கொடுத்து துள்ளுண்டு கூட. ஆ இவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா இல்லைன்னா நான் இதில் எதில் அடிக்கிட்டு போனேன்.
நல்லா இருக்கு, உங்க சும்மா கிடக்கு. நாம் என்ன பண்ண முடியும்? நம்ம இருக்கிறத சொல்லிட முடியும்.
அவ்வளோதான். இதுக்கு மேலலாம் இன்னும் நல்லா கிளறணும்னா அவளுக்கு தான். சாப்பிட்டா சாப்பிட்டு, சாப்பிடலன்னா போட்டு. நானே 2 டைம் போட்டு சாப்பிட்டேன்னா இந்த சாப்பாடு காலியாகுது. நைட்டு சாப்பாடுக்கு நான் இப்பயே ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து கேஸ் இல்லை, கரண்ட் அடுப்பு மட்டும் தான் இருக்குது. அப்புறம் வெளி அடுப்பு மட்டும் தான் இருக்குது. அதனால் ஒரு வேளை மழை காலம் வந்துருச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தான் நான் இப்பயே ரெடி பண்ணி வச்சுட்டேன். என்ன மாதிரி யார் யாரெல்லாம் கரண்ட் அடுப்பில் பண்ணுறீங்க, யார் யார் நைட் சாப்பாடு இப்பயே சாப்பிட்றீங்களா கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் அம்மா வந்து வெளி அடுப்பில் வந்து சாப்பாடு செஞ்சுட்டாங்க. நான் உள்ளே வச்சு நான் ஃபுல்லாக செஞ்சுட்டேன் கரண்ட் அடுப்பில்.
கமாண்ட் பண்ணு.
என்னத்துக்கு
சாப்பாடு நல்லா வாங்க சாப்பிடலாம், எல்லாம் வாங்க சாப்பிடலாம்.
நீ எந்திரிமா இந்நேரத்துக்கு படுத்துட்டு இருக்கிற?
கால் வலி.
என்ன உனக்கு கால் அங்கேயும் இங்கேயும் பொழுதும் நடந்துட்டே இருந்தா கால் வலிக்காம என்ன வலிக்கும்?
சாப்பாடு சுத்தமாக கிளறிட்டியா?
ஆ.
எடுத்து மூடி வச்சுட்டு எடுத்து வச்சுருவேன். எங்க அவளுங்க? தண்ணி தாகமாகவே இருக்குது. அப்பா, இனிமேல் எனக்கு எந்த வேலையும் கிடையாது. தண்ணி தாகமாகவே இருக்கு.
ஏய், வேற தட்டு கொண்டு கொடுக்கலாம்.
யா.
ஒரு பாட்டு
ஆ.
வாங்கி போயிடு.
எங்கள் அம்மாவுக்கு அந்த தட்டு போட்டு மூட முடியாமல் வேறு தட்டு போட்டு மூடிட்டு இருக்கிறாங்க. இருக்கிறதே தட்டு ரெண்டே தட்டு தானே. அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தால் தான் எங்கள் வீட்டில் தட்டே. அதனால குண்டா குண்டா எடுத்து மூடி வச்சுட்டாங்கன்னா எப்படிம்மா சாப்பிடுவாங்க? ஏம்மா?
கையில் சாப்பிடு.
ஏம்மா இப்படி பண்ணுற? எதில் போட்டு சாப்பிடுவாங்க சொல்லு.
இப்படி கையில் கரண்டியில் எடுத்து கையில் போட்டு போட்டு சாப்பிட சொல்லு. நாம என்ன பண்ண முடியும்? இருக்கிறது தான்.
ஹீரோ.
கரண்டி தான்.
ஆ.
கரண்டியில் எடுத்து கையில் போட்டு அப்படியே சாப்பிட சொல்லு.
ஆ. ஆ. நீ அப்படித்தான் சாப்பிடணும் அப்பனா.
எனக்கு தட்டு ஒன்று இருக்குது.
எந்த தட்டு?
இந்தா.
எனக்கு?
உனக்கா?
எங்க அம்மா என்னைய மட்டும் விட்டு அவனுக்கு?
அவனுக்கு இல்லை.
அவன் வரட்டு சொல்றீரு. என்னதான் இருந்தாலும் பெத்த பிள்ளைங்களை விட்டு கொடுக்காம நீ பேசுற. ஆ?
கூட எங்க அவரை?
எந்த கவரு? அதோ அப்புறம் அங்க இருக்குது.
ம்.
அதா எதுக்கு? எங்க பொறிச்சிட்டு வந்த கருவேப்பிலை? மணி செடி இல்லையா? அவங்க செடி இல்லையா? மணியம்மா செடி இல்லையா? திட்ட போறாங்கம்மா, இப்படி திருடி திருடி பொறிச்சிட்டு வரையே.
என்னத்தன் தலைக்கு தான் திருடணும், என்ன திருடணும் வேற?
இது ஒரு திருட்டுத்தனம் தானே. இந்த வேலை இனிமே வச்சுக்காதம்மா. என்ன?
வைக்க மாட்டேன்.
எங்க எடுத்துட்டு போற? மொகரி பாரு. வா எடுத்து பாரு, எடுத்து மூடி வச்சு.
எடு.
இன்னும் எலிக்கு வந்து எக் ரைஸ்ன்னு தெரியல. தெரிஞ்சிருந்தா இந்நேரம் படுத்துட்டு இருக்கு இந்த ஆளு. எங்க எலி எக் ரைஸ்ன்னு தெரிஞ்சிருந்தா ஃபர்ஸ்ட் ஆள் அதுதான் டேஸ்ட் பண்ணியிருக்கும். ஓகே, எங்கள் வீட்டில் நான் இப்போ சமையல் செஞ்சு முடிச்சாச்சு. உங்கள் வீட்டில் நைட்டுக்கு என்ன சாப்பாடுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாப்பிட்டு எல்லாம் ஹாப்பியாக இருங்க. ஓகே, எல்லாத்துக்குமே பாய்.